பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மை சேனலுக்கு. எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். அது சில பேர் காமிப்பாங்க, சில பேர் அவங்களே வச்சுருப்பாங்க மனசுக்குள்ளே, எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல். முடியும், எல்லாம் முடியும்னு நினச்சி செஞ்சால் எல்லாமே சாதிக்கலாம் வாழ்க்கையில். என்னோடய பிள்ளையார் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரைஞ்சேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு ட்ராயிங் வரைஞ்சி. சரி வரையும் அப்படின்ட்டு மைண்ட் ஆகிடுச்சு. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிள்ளையார் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள் மை சேனலுக்கு. Thank you friends.